இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 4/12/2024 கார்த்திகை 19 டிசம்பர் புதன்கிழமை, திருத்திகை, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவுகாலம் காலை 12 மணி முதல் 1:30 வரை, மாலை 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, மாலை 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் வெற்றி, கடகம் சுபம், சிம்மம் பயணம், கன்னி பாராட்டு, துலாம் குழப்பம், விருச்சிகம் பிரச்சனை, தனுசு அமைதி, மகரம் விவேகம், கும்பம் அன்பு, மீனம் சினம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.